நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth அவர்களோட.
நண்பர்களே, நம்மளுடைய தலைவர் திரு vijayakanth அவர்களுடைய பிறந்த நாளான இன்று நடிகர் vijay அவர்களுடைய மட்ட ரகமான அரசியலை கிழித்து தொங்க விட போறோம். மெயினா vijayakanth அவர்கள் உயிரோடு இருக்கும்போது ஒரு நாள் கூட அவரை நேரில் போய் பார்க்காத vijay அவர்கள் தற்போது மக்கள் ஆதரவுக்காகவும் கைத்தட்டல்களுக்காகவும் vijayakanth அவர்களுடைய பேரை இந்த இரண்டாவது மாநாட்டில் சொல்லி vijayakanth அவர்களுடைய சிஷ்யன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேச்சு, ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. எந்த அளவுக்கு ஒரு மட்ட ரகமான அரசியல், அதை பத்தி இப்ப பார்ப்போம். அடுத்தது நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் vijayakanth அவர்களுடைய பிறந்த நாளான இன்று அவருடைய நினைவு போற்றும் வகையில ஒரு சூப்பரான ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, அதையும் பார்த்துருவோம். annamalai அவர்கள் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தேமுதிக நிறுவன தலைவர் பத்மபூஷன் அமரர் கேப்டன் vijayakanth அவர்கள் பிறந்த தினமான இன்று திரையுலகிலும் அரசியல் தளத்திலும் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையை விதைத்தவர் திரு கேப்டன் அவர்கள். நடிகர் சங்க தலைவராகவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் அவரது துணிச்சலான பணிகள் போற்றுதலுக்குரியவை. கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரரான அவர் தொடங்கிய ஏழை எளிய மக்களின் பசியாற்றும் அறப்பணி இன்றும் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் தொடர்வது பாராட்டுக்குரியது. வையத்துள் வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற குரலுக்கு இலக்கணமாக திகழும் கேப்டன் vijayakanth அவர்களுடைய நினைவுகளை போற்றி வணங்குகிறோம் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த திருக்குறளை மேற்கோள் காட்டி நம்ம vijayakanth அவர்களுடைய அந்த புகழை போற்றி அவருடைய பிறந்த நாளான இன்று இந்த பதிவை போட்டிருக்காரு. தொடர்ந்து vijayakanth அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை vijayakanth அவர்களை நேரிலே சென்று கூட பார்க்காத நடிகர் vijay அவர்கள் இன்று இவரோட பேரை சொன்னா நம்மளுக்கு கைத்தட்டல் வரும், மக்களுடைய ஆதரவு வரும் அப்படின்னு இன்று அந்த மாநாட்டில் நம்ம vijay அவர்கள் வந்து vijayakanth அவர்களை பேரை சொல்லி கேப்டன் அவர்கள் ஆகா ஓகன் புகழ்ந்துட்டு இருக்காரு. எவ்வளவு ஒரு மட்டரகமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு எடுத்துக்காட்டு இருக்க முடியாது. vijayakanth அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தபோது vijay அவர்கள் நேரிலே சென்று ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாது. அவருடைய மகன்களுக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்னு vijayakanth தரப்புல கேட்கப்பட்ட போது அந்த வாய்ப்புகளை மறுத்தார் திரு. ஆனால் தற்போது அரசியலுக்காக vijay அவர்கள் எவ்வளவு மட்டரகமாக நடந்து கொள்கிறார், vijayakanth அவர்களை அவருடைய அந்த பெயரை பயன்படுத்தி ஆதரவு மற்றும் கைத்தட்டல்களை பெறுகிறார் அப்படிங்கிறதுக்கு இதற்கு இவர் வந்து அரசியல் வராமலே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியல் செய்வதற்கு. சரி, இன்று ஒரு நல்லவருடைய பிறந்த நாளை அவருடைய நினைவுகளை போற்றி இந்த பதிவை இத்தோடு முடிக்கிறோம். ஆனா vijay அவர்கள் போன்று யாருமே மட்ட ரகமான அரசியல் செய்யாதீர்கள். அதாவது சினிமாவுக்கு வந்த காலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரை என்னுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அவர் தான் என்னுடைய குரு, அவருடைய சிஷ்யன் தான் நான் அப்படின்னு சொல்லி வந்தவர்.
தற்போது எம்ஜிஆர் தான் என்னுடைய சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி என்னுடைய குரு எம்ஜிஆர் தான்ட்டு ஒரு கொஞ்சம் கூட வாய் கூசாம அந்த பேச்சை மாத்தி பேசுற நடிகர் விஜய் அவர்கள் நாளை தமிழக முதலமைச்சர் ஆனார்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு வாட்டி வதைப்பாரு, எந்த அளவுக்கு வந்து இப்பவே இப்படி மாத்தி பேசுறாரு, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பொய் பித்தலாட்டங்கள் அவருடைய ஆட்சியில் நடக்கும். தயவு செஞ்சு மக்கள் விஜய் அவர்களுடைய அரசியலை புறக்கணிக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.